ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் தமிழ்நாட்டு அரசியலில் இப்ப அண்ணாமலை அவர்கள் தலைவரா நீடிக்க மாட்டாரு அவருடைய காலம் முடிந்து விட்டது அதனால அடுத்த தலைவர் வருவாருங்கிற மாதிரியான ஒரு ஊகம் வருது இது ஊகம் சொல்றதை விட தமிழிசை சவுந்தரராஜன் இதை சொன்னாங்க என்னன்னா அண்ணாமலை போவாருன்னு சொல்லல எல்லா மாநிலத்திலையும் நாங்க புதிய தலைவர் போடுவதற்கான வேலையில இருக்கிறோம் அப்படின்னு எப்ப சொன்னாங்கன்னா டெல்லிக்கு போகும்போது அவங்க சொல்றாங்க அப்போ எல்லாருமே அப்போ இருந்து இந்த ஃபயர் பற்றிக்க ஆரம்பிச்சி ஓ அண்ணாமலையை நீக்க போகிறாங்க போல அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்கல அதை பொதுவாக மாற்ற போகிறாங்க அதுலேயே நீக்க போகிறாங்க தமிழிசையே சொல்லிட்டாங்க தமிழிசையை சொல்லிட்டாங்கிறத பதிவு செய்கிறாங்க நீங்கள் பாஜகவை பற்றியும் உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு அரசியலும் கவனிச்சிருப்பீங்க டெல்லி அரசியலும் தெரியும் ஒரு தேசிய கட்சி எப்படி செயல்படணும் அண்ணாமலைக்கு பதிலாக புதிய தலைவர் வர வாய்ப்பு இருக்கா நயினார் நாகேந்திரனா வானதியா எதுவும் ஒரு உங்களுக்கு தலைவர் மாற்றப்பட வேண்டும் என்று ஒரு கூட்டம் வந்து அவங்க கட்சியிலே தயாராக இருக்கிறது எப்படியாவது மாற்றணும் அதற்கு வந்து என்னென்ன வழிகளில் என்னென்ன பெட்டிஷன் போட முடியுமோ அந்த அத்தனை பெட்டிஷன்களையும் போட்டு தான் இருக்காங்க பாஜகங்களே போடுறாங்க அவருக்கே வந்து ஒரு கட்டத்தில் ஐபிஎஸ் பதவி விட்டுட்டு ஏன்டா இங்கே வந்தோம் ஏன்டா மாநில தலைவர் பதவி ஏற்றுக்கிட்டோம் ஏற்றுக்கிட்டு மட்டும் இல்லாமல் நம்ம சுதந்திரப்படி இல்லையேன்னு சொல்லி அவரே சவுக்கில் அடிச்சுக்கிட்டேன் வேற என்ன எனக்கு தேவையா வந்து ஐபிஎஸ் படித்தேன் ஐஐஎம்ல படித்தேன் இப்போ எனக்கு வந்து இந்த உங்களை நம்பி வந்தேன் ஆனால் நான் வந்து நான் சொல்கிற ஜீவா வீட்லேயோ இல்லை நான் ஆசைப்பட்ட குபேந்திரன் வீட்லேயோ நான் ஆசைப்பட்ட இந்த தம்பி வீட்லேயோ ஐடி ரைடோ இடி ரைடோ நடத்தணும்னு ஆசைப்பட்டேன் ஆனால் என் மச்சானுடைய பார்ட்னர் வீட்டில் நடத்துறீங்களே அதுக்கு ஒரு அடி நான் வந்து திமுக அமைச்சர் இன்னார் வீட்டில் இதெல்லாம் நடக்குது அதை போய் பிடிங்கன்னு சொன்னால் அதை விட்டுட்டு என்னுடைய அலுவலக ஊழியர் ஜோதிக்குமார் வீட்டுக்கே வரீங்க ஐடி ஆஃபீஸர்ஸ் அதுக்கு ஒரு ரெடி அவர் ஒரு எதுக்கெலாம் தேவைப்பட்டதோ அவங்க அப்பா எவ்வளோ கனவோடு படிக்க வச்சிருப்பாரு இவ்வளோ கனவோடு வந்து பிஎஸ்டி காலேஜில் வந்து சேர்த்து படிக்க வச்சு ஒரு ஐஏஎம்மில் சேர்த்தி அதுக்கப்புறம் ஐபிஎஸ்சில் வந்த பிறகு எவ்வளோ மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாரு அந்த குடும்பப்பட்ட மகிழ்ச்சியில் வீணாக போயிவிட்டு அதுக்கு ஒரு ரெடி ஸோ இப்படியாக போயிட்டுருக்கு இப்போது எனக்கு தெரிந்து மாற்றப்படுவாரா மாற்றப்பட மாட்டாங்கன்னு ஜனவரி இருபதேதிக்கு மேலே தெரிஞ்சு ஏன்னால் இருபதாந்தேதிக்கு மேலே இந்த மாவட்ட தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மாநிலத்தலை நியமனம் வந்துடும் அதிமுக கூட்டணி வருமா வராதா பாஜகவோட இவர் சமீபத்தில் ரிபப்ளிக் டிவியில் அர்ணாப் கூட பேசும்போது சொல்கிறாரு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பேசியிருக்காரு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு அண்ணாமலை பேசி பேட்டியர் அதிமுக எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறார் அப்போது அதிமுக பிரச்சனை இல்லாதவர் ஒரு எட்டு மாதத்துக்கு முன்பு நடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ஏன் விட்டுட்டு எது கூட்டணி இல்லைன்னாரு

வாசன் வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டாரு போட்டியிட அவர்கள் முடியாதுன்னு சொல்லிட்டாரு ஒரு வார்த்தை கூட எங்கிட்ட கன்சல்ட் பண்ணலனே ஒரு வார்த்தை கேட்டுருக்கலாமே அன்னைக்கு எடப்பாடி முடிவு செய்திருக்கிறார் அதிமுக போட்டியிடுகிறது அவங்க கேண்டேட்டு அவங்க கேட்டு அறிவிக்கிறதுக்கு கூட்டணி கட்சி டிஸ்கஸ் பண்ணுவாங்களா அப்ப என்ன அப்ப என்ன மாதிரியான மனோ நிலையில் அண்ணாமலை இருக்கிறார் அதுவும் பெரிய கட்சி அதிமுகவா பாஜக அப்போ சூப்பர் பாஸாக செயல்படணும் இந்த பிரச்சனையை தான் அன்னைக்கு எடப்பாடி உணர்ந்து விட்டதாக முன்னாள் அமைச்சர் தெரிவித்தார் அதுலேருந்தே பிரச்சனை அதுக்கப்புறம் அவர் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஜெயலலிதா குற்றவாளி சொன்னது மதுரையில் அண்ணாவை பற்றி அவமானப்பட்டு பேசலாம் அதுக்கப்புறம் இந்த விவகாரத்தில் இருக்கும்போது இப்போ அதிமுக கூட்டணி மீண்டும் பாஜகவுடன் வர வேண்டும் என்றால் அண்ணாமலை தலைவராக மீடிப்பாரா இல்லையா இது முக்கியமான சங்கதி இந்த விவகாரத்தில் பாஜக என்ன முடிவெடுத்தால் அது அண்ணாமலை ஏற்றுக்கொள்வார் அவர் இருந்து கொண்டே ஓங்கி ஒரு சரணாகதி எங்க பிப்ரவரி இருபத்தி நாலு இன்னும் அதிகபட்சம் ஒரு நாற்பது நாள் தான் இருக்கு அம்மாகிட்ட அம்மா சமாதியில போய் விழுந்து அப்படியே இந்த வடிவல் ஒரு படத்துல சமாதியில போய் விமீதிலாம் பண்ண வரல அந்த மாதிரி காட்சியெல்லாம் கூட நடந்தாலும் நடக்கலாம் அவர் ஒண்ணு அப்புறம் முக்கால் காட்சியே தமிழ்நாட்டுக்கு புதுசு அரசியல் அரசியல்வாதி ட்ரெஸ் இல்லாம ஆமா அப்போ இதெல்லாம் பூசிக்கிட்டு அதிமுக வந்து ஆட்சியை அமர வைப்பேன் இது சபதம் திமுக ஆட்சி வீழ்த்துவதற்கு இதை விட்டால் எனக்கு வர வழி இல்லை அப்படின்னு மாறினாலும் மாறுவார் ஸோ எடப்பாடி இதை ஏற்றுக்கிறாரில்லன்னு எடப்பாடி தான் முடிவு பண்ணும் ஸோ அண்ணாமலை தலைவராக இருப்பாரா இல்லையா அதிமுகன் கூட்டணி வருமா இல்லையா என்பதெல்லாம் போக போக தெரியும் ஒருவேளை அதிமுக கூட்டணி பாஜக வேண்டி விரும்பி வந்தால் அதிமுக நீங்கள் வந்து இவரை தலைவரை வைத்துக்கொள்ள வேண்டாம் என்று நிபந்தனை வைத்தால் அதற்கும் பாஜக தலைமை தயாராக இருக்கும் அப்புறம் இதான் ஒரு எலிவேஷன் கொடுத்துட்டு வேறு ஸ்டேட் இங்கே போய் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு தலைவரை போடலாம் வாய்ப்பு இருக்கு ஆனா எனக்கு தெரிந்த வரை பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு மேல் இவர்தான் அண்ணாமலை தான் வருவார் என்று நான் நம்புகிறேன் ஏன்னா நான் கூட மாறுவார்ன்னு நினைச்சேன் ஆனா எனக்கு தெரிந்து நயனார்லாம் ஆசையில இருக்கார் ஆமா நைனார் நாயந்தன் பேர் துணையான இருக்கார் ஐநா நாயந்திர பேர் அவர் என்ன சொல்றாருன்னா என்னும் தலைவர் பதவி தாருங்கள் அதிமுக கூட்டணி கொன்றது என்பாடு உருதின்டர் எங்க மந்தி பாஜக அவருக்கு இயல்பாகவே கெமிஸ்ட்ரி இருக்கும் எப்படி இல்லமா இல்லையே முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி முதல் முதலில் ஒரு பத்திரிகையை கொண்டு போய் எடப்பாடி கிட்ட கொடுத்ததா அவர் வீட்டு கல்யாண பத்திரிக்கை அவர் வீட்டு கல்யாண பத்திரிகை சேலத்தில் போய் வைத்ததாக ஒரு பத்திரிகை செய்து படிக்கல திருநெல்வேலிக்கு போய் வச்சுக்க திருநெல்வேலியில் ஒரு அங்கே ஊழியர் கூட்டம் ஒருங்கிணைப்ப மாநிலம் உள்ள ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்கல்ல அந்த கூட்டத்துக்கு போகிற எஸ்பி வேலுமணி அவர்கள் அங்கே போய் பத்திரிக்கை வைக்கிறது கேட்டால் என்னன்னா என் மகன் திருமண அழைப்பை வைத்தங்கிறார் அப்போ அவர் வீட்டு மகன் திருமண அழைப்பை வெளியே தருகிற நிகழ்ச்சியாக எது வைக்கிறார் நயனா நகர் சந்திப்பு அப்போது அவர் நேரம் சொல்றாரு நீங்கள் எனக்கு தலைவர் பதிவு கொடுங்க அதிமுக கூட்டணி உறுதிங்கிறாரு நடக்குமான்னு தெரியாது இல்லை அப்போ வேட்டி கூட கர வேட்டி கட்டிய வேட்டி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி வச்சு கொடுத்தாருந்தான் சொன்னாங்க அது ஞாபகம் இல்லை நான் செய்தி அடிப்படையில் வச்சு நான் விமர்சனம் வைக்கிறேன் ஸோ அப்படி ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு இப்போ இந்த நிலையில் ஓபிஎஸ் இபிஎஸ் ஒருங்கிணைவு நடந்துருமா ஆனால் இபிஎஸ் அண்ணாமலை ஒருங்கிணைவு எவ்வளோ பெரிய சிக்கலோ அதை விட பெரிய சிக்கலா ஓபிஎஸ் தினகரன் இபிஎஸ் ஒருங்கிணைவு இருக்குது அது சரியாயிருமா இல்லை பாஜக அதிமுக கூட்டணி வைக்கிற பட்சத்தில் நீங்கள் ரொம்ப கரெக்டாக புரிஞ்சுக்கணும் வைப்பாங்களா இல்லை எனக்கு தெரியாது ஏன்னா அதிமுக தொடர்ச்சியாக நாங்கள் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறோம் மீடியாவில் வேணும்னே வந்து நீங்கள் விவாதத்துக்காக என்ன ஓபிஎஸ்ங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அதனால ஒருவேளை அமைகிற சூழல் அப்போ பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் எப்படியாவது கூட்டணிக்குள் வருவார் கட்சியில் சேருவாரா தெரியாது பாஜக பெறுகிற இடங்களில் ஓபிஎஸ்க்கு டிடிவிக்கு இப்படி இடம் கிடைக்கலாம் இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு செட்டப்பும் நடக்கும் தாமரை சின்னத்தில் நிற்கிற மாதிரி தெரியாது எதுவுமே நம்ம முடிவு செய்ய முடியாது அவர் வந்து குக்கர் சந்தை நிற்கலாம் இவர் தாமரை நிற்கலாம் அல்லது வேறு சந்தை நிற்கலாம் கூட்டணி கூட்டணி கட்சிக்கு வாய்ப்பு என்ற அடிப்படையில் எடப்பாடி எங்கள் ஓபிஎஸ்க்கு பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க ஓபிஎஸ் வந்து இங்கே பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க ஆனால் ஏதோ ஒரு கூட்டணி என்ற அந்த ஒரு செட்டப்பில் போய் மாட்டிப்பாங்க அந்த மாதிரி போக வாய்ப்பு இருக்கு ஒரு வேலை அமைஞ்சிச்சுன்னா அப்படின்னு ஏன்னா இப்போ கூட மருது அழகராஜ் வந்து இபிஎஸை தான் விமர்சிக்கிறார் அவர் திமுகவை விமர்சிப்பதை விட இபிஎஸை பார்த்துட்டு சார் கொடநாட்டை கேஸ் இருக்குது நான் இருக்கா சார் அது யார் சார் அப்படின்னு இப்போ கூட மருதழகராஜை தூண்டி விட்றாரு அது ஒரு ட்வீட் பார்த்தேன் வரும்போது பேட்டி வர சின்ன கிளிப்பிங் பார்த்தேன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் சிசிடிவி வேலை செய்யவில்லைன்னு எடப்பாடி கேட்குறாரு கொடநாட்டில் சிசிடிவி ஆஃப் பண்ண சொன்னது யார் அந்த சார்னு கேட்குறாரு அது மருது அழகராஜுக்கும் எடப்பாடி தலைமையில் அதிமுக இருக்கிற பிரச்சனை நமக்குள்ளே போக வேண்டாம் நிறைய பேசிட்டோம் பட் மருது அழகுராஜ் ஒருவேளை அதிமுக இணைந்தாலும் கட்சியில் சேர மாட்டேன்ற கொள்கையில் இருக்கிறத தெரியல ஏன்னா தொடர்ச்சி எடப்பாடி அட்டாக் பண்ணுறாரு அது அரசியல வந்து அவர் இப்போ ஓபிஎஸ் கூட தானே இருக்காரு ஓபிஎஸ் தானே இருக்காரு தனியாக இருக்காங்க எடப்பாடி இவர் திட்டுறதாலையோ இல்லை இவர் அவர் திட்டுறதாலையோ இணைய கூடாத நாளைக்கு என்ன ஒன்னா வாய்ப்பு இருக்கு சேரலாம் இல்லை வேறு கட்சியும் சேரலாம் ஆனால் இது வந்து எடப்பாடி அட்டாக் பண்ணுறது எப்படின்னா இது ஒரு டைமிங்காக அட்டாக் பண்ணுறாரு அந்த சிசிடிவி பத்தி கேக்குறீங்களே இந்த சிசிடி யார் ஆஃப் பண்ண சொன்னது யார் அந்த சார் அது ஒரு நேரத்து பார்த்து அடிக்கிற ஒரு கல்லுதானே இருக்காங்களே இன்னும் வீரியம் குறையாம இருக்காங்களேன்னு என்னன்னா நீங்க இந்த வருஷத்துடைய கடைசி நெருக்கடியில் தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் இந்த பார்த்தீங்கன்னா நவம்பர் நவம்பர் டிசம்பர்ல ஒரு பெரிய பரபரப்பு இருக்கும் அந்த பரபரப்புல எல்லாம் சேர்ந்துடுவாங்க அப்போ இருக்கிற சூழல இதெல்லாம் நம்ம பேச முடியாது எல்லாம் இப்போ யார் உடனே யார் கூட்டணி எத்தனை சீட்டு பேரும் யார் எந்த கூட்டணி வெளியேறுமா உள்ளே இருக்குமான்ற தகராறுலாம் இருக்கும்போது இவங்கள உள்ளே சேர்ந்து நம்ம தெரியாமல் போய்டும் அதனால் என்ன ஒன்றாலும் நடக்கலாம் ஏன்னா ஓபிஎஸ் போய் ரஜினியை சந்திச்சுட்டு வந்தார் ஓபிஎஸ் வந்து பாஜகவோ பிரிவில் இருக்கிறாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஜினி போய் எடப்பாடியோட ஜானகி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரெட்டில் யார் கையில் இருக்கோ அவங்க தான் பிரம்மாஸ்திரம்னு பேசினார் இப்போ ஓபிஎஸ் வந்து ரஜினியை சந்திக்கிறார் சந்திச்சுட்டு மரியாதை மூத்தமான சந்திப்புங்கிறாரு அப்போ எல்லாரும் ரஜினியை திருப்பி டார்கெட் பண்ணுறாங்களோ கொண்டு வராங்களோ ஏன்னா இடையில திமுகவுடைய மேடைகளெல்லாம் ரஜினி போய்கிட்டு இருந்தார் இப்போ பார்த்தா திடீர்னு ஓபிஎஸ் சந்திக்கிறாரு அப்போ ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்களோ ஒரு பெரிய அனிய கட்டமைக்க ரஜினி வச்சு பிளான் பண்ணுறாங்களோ முதல் விஜயை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இப்போ திருப்பி ரஜினி சீனுக்கு வர்றாரோங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை ரஜினி வந்து இந்த அதிமுக பாஜக எல்லா கூட்டணியும் விஜய் எல்லா கூட்டணியும் இணைப்பதற்காக ஒரு முடிவெடுக்கிறார் அல்லது மத்தியஸ்தராக இருக்கிறார் அல்லது ஏதோ பின்னாடி இருந்து செயல்படுறார் நான் ஏற்றுக்கல ஏன்னா ஏற்கனவே ஒரு பட்டதெல்லாம் போதும் அவர் அரசியலுக்கு வருவதாக சொல்லி பட்ட அவமானங்கள் கொஞ்சம் அல்ல கட்சி தொடர்பாக சொன்ன அவர் பின்னாடி இருந்து இயங்கிய நபர்கள் யார் நமக்கு தெரியும் அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது சமீபத்தில் திமுகவுடைய அமைச்சர் ஒரு விழாவில் அவர் பேசிய அரசியல் அதற்கு விழுந்த அடி இதெல்லாம் பார்த்துட்டு இனி அரசியலே பேச மாட்டேன்ற மனநிலை இருக்கார் இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டான்னு நான் நம்புகிறேன் இவங்க போய் பார்த்துக்கிட்டு நான் அரசியல் இருக்கிறேன் என்பதற்காக ஓபிஎஸ் செய்ய தந்திரம் தான் வேற ஒன்றும் இல்லை புத்தாண்டு அணி அதுக்கு பிஜேபி அஜெண்டா இல்லை எனக்கு தெரிஞ்சு ரஜினி திரும்ப இறங்கவே மாட்டாருங்க ரஜினி வர வாய்ப்பு இல்லை பாவம் ரஜினி இறங்கினாருன்னா அசிங்க போட்டுவாரு ஏன்னா நான் ஒரு பெரிய பவர்ஃபுல் மேனு வெற்றிடம் இருக்கிறது அதை நிரப்புவேன்னு சொன்ன ரஜினி பட்ட அவமானங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல இப்போ இந்த மாதிரி திமுகவுக்கு எதிராக ஒரு கூட்டணி அமைப்பதற்கு இவர் வந்து ஒரு கருவியாக இருப்பார் இல்லை பின்னாடி இருந்து நீங்கள் வர ஏற்றுக்கல நம்பலை ம் அதனால் விஜய் வருவாராங்கிறது உரிய தெரியாது ஆனால் ரஜினி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு மட்டும் சொல்லியிருக்கீங்க நீங்கள் நான் ஆரம்பத்துலேயே சொல்கிறேன் ரஜினி வந்து அரசியலுக்கு வரமாட்டாருன்னு பல டிவி டிபேட்டில் சொல்லியிருக்கேன் ரெண்டாவது அவரே அரசியல் வராத போது திரும்ப போய் ஒரு அரசியல் இறங்கி அவமானப்பட தயாராக இருக்க மாட்டார்னு நான் நம்புறேன் ஏன்னா அவர் பட்டது அதிகம் அரசியலுக்கு வராமலே பட்டு விட்டார் அப்புறம் ஒரு திமுக மேடையில் பேசி தும்ப பட்டு விட்டார் அதனால வந்து அரசியல் என்பது சும்மா நீங்க போற போக்குல டீல் பண்ற விஷயம் அல்ல ஏதோ ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு உடல் நலம் நன்றாக இருக்கிறது அவர் ஒரு படம் எடுத்துக்கொண்டிருக்கார் பணம் வந்து கொண்டிருக்கிறது சொத்து சோகங்கள் வாங்கி போட்டு கொண்டிருக்கிறார் குடும்பத்தினுடைய எதிர்காலத்திற்காக நன்றாக இருக்கட்டுமே கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணி எப்படிலாம் அமைய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத உங்களுடைய அனுபவத்திலேருந்து பத்திரிக்கையாளர் பார்வையிலேருந்து உங்களுடைய பொலிட்டிக்கல் அப்சர்வரில் இருந்தும் எப்படிலாம் போக வாய்ப்பு இருக்கிறது என்னெல்லாம் காட்சிகள் மாறும் அதற்கு பின்னணி என்ன டெல்லி என்னெல்லாம் வேலை செய்யும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சுருக்கீங்க நன்றி